අද අපි පාවිච්චි කරන පොදු ප්‍රවාහන දුම්රිය ඒ කිසිම වැසිකිළියක් ජල මුද්‍රිත වැසිකිළි නෙවෙයි. මම හිතන්නේ I'm so happy that I have to talk after the Honorable Minister Paul Raj, because මම හිතන්නේ මගේ නෝනා මහත්වරු ඕක ඇතුළට ගියාම ඔතන වැසිකිළියට යන්නේ නැහැ. මම හිතන්නේ ජනාධිපතිතුමාත් ඔය කිව්වා පොදු ප්‍රවාහන වල ගමන් කරන කට්ටියට ඔය වැසිකිළියට යන්න ලොකු ප්‍රශ්නයක් තිබෙනවා. මගේ නෝනා මහත්තයා අහනවා කොහොමද මම මගේ වැසිකිළියට ගිහිල්ලා මගේ ඒ කැසිකිළිය පාරට වැටෙනවා කියලා දැන දැන මං කොහොමද ඕක පාවිච්චි කරන්නේ? How many times does this train goes through the towns and cities? මං කියන්නේ මේ ඔබතුමාගේ වරදක් කියනවා නෙවෙයි.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னும் இந்த அரசாங்கம் அவங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எங்களுக்கு சொல்லவில்லை. இப்ப இந்த சூழ்நிலையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உரிய அந்த அதிகாரத்தை மாகாண சபையிடம் 100க்கு 100ஆக கொடுக்கப்பட்ட ஒரு விடயத்தை ஜனாதிபதி அவருடைய செயலகத்தின் கீழ் அமுல்படுத்துவது பற்றிய பாரிய பிரச்சனை இங்கே இருக்கின்றது. இது போன்ற ஒரு விடயம் நான் நம்புகின்றேன் முன்னாள் அரசாங்கம் அப்பொழுது அமைச்சராக இருந்த பசில் ராஜபக்ச கூட செய்த எத்தனித்தார். இந்த வீதி சபைகள் என்று போட்டுவிட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு கீழே நேரடியாக அமுல்படுத்துகின்ற சில திட்டங்களை கொண்டு வந்தார் உள்ளூராட்சி மன்றங்கள் கூடிய விடயங்களை. So this is a matter that we have to take serious things. அதை தவிர எனக்கு அந்த கொள்கையிலோ அல்லது அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்து சம்பந்தமாகத்தான் இருக்கின்றது பிரச்சனை ஒழிய கொள்கையில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு விடயத்தை நான் அவசரமாக சொல்ல வேண்டும். இப்பொழுது இந்த கிளீன் srilanka நீங்கள் சொல்கின்ற விடயம்தான் ஒரு அழகான வளமான நாடு, மகிழ்ச்சியான மக்கள். It's very good thing. இப்பொழுது நீங்கள் இந்த பொது இடங்களில் அழகாக வைத்திருப்பங்கிற விடயத்தை சொல்லும் பொழுது நானும் ஒரு யோசனையை சொல்கின்றேன். இதில் உங்களிடம் குற்றம் சாட்டுவதில்லை. இன்று நான் நம்புகின்றேன் உங்களுடைய ஒரு அமைச்சரும் இந்த பொது ட்ரெயின், அதாவது இந்த ட்ரெயினை பாவித்திருக்கின்றால் போக்குவரத்துக்காக. நானும் கூட்டத்தில் பேர்த்தில் நான் முதலாம் பேர்ட்டில் வந்தேன் மட்டக்களப்பிலிருந்து கொழும்புக்கு. உங்களுக்கு தெரியுமா, இந்த புகையிரத வண்டிகளில் உள்ள கழிப்பிடங்கள் it's not water sealed. අපි හරි කනගාටුයි මම ඒ ටික කියන්න වෙනවා අනිත් කට්ටියට තේරෙන්න. අද අපි පාවිච්චි කරන පොදු ප්‍රවාහන දුම්රිය ඒ කිසිම වැසිකිළියක් ජල මුද්‍රිත වැසිකිළි නෙවෙයි. මම හිතන්නේ I'm so happy that I have to talk after the Honorable Minister Paul Raj, because මම හිතන්නේ මගේ නෝනා මහත්වරු ඕක ඇතුළට ගියාම ඔතන වැසිකිළියට යන්නේ නැහැ. මම හිතන්නේ ජනාධිපතිතුමාත් ඔය කිව්වා පොදු ප්‍රවාහන වල ගමන් කරන කට්ටියට ඔය වැසිකිළියට යන්න ලොකු ප්‍රශ්නයක් තිබෙනවා. මගේ නෝනා මහත්තයා අහනවා කොහොමද මම මගේ වැසිකිළියට ගිහිල්ලා මගේ ඒ කැසිකිළිය පාරට වැටෙනවා කියලා දැන දැන මං කොහොමද ඕක පාවිච්චි කරන්නේ? How many times does this train goes through the towns and cities? මං කියන්නේ මේ ඔබතුමාගේ වරදක් කියනවා නෙවෙයි. මේවා ඒ කියන්නේ මෙහෙමයි, අර ගරු මන්ත්‍රී දයාසිරි මැතිතුමා කිව්වා වගේ අපි සමහර දේවල් අපි හඳුනා ගන්න ඕනේ. அடுத்த விடயம், நான் இந்த கிளீன் srilanka வுக்கு அடுத்த விடயமாக முக்கியமாக வர வேண்டிய விடயம், நான் அம்பாறை மாவட்டத்தில் இருந்து சேர்ந்தவன் அடிப்படையில் கல்லோய சேனாநாயக்க சமுத்திரத்தில் ஏற்பட்டிருக்கிற வெள்ளம் சம்பந்தமான விடயம்.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමා.
ஓ, நான் மம உண்மையிலேயே நான் நன்றி சொல்ல வேண்டும். எங்களுடைய பிரதி அமைச்சர் பியத்திஸ் வசந்த பியத்திஸ் அவர்கள் இது சம்பந்தமாக இந்த பாராளுமன்றத்துக்கு கொடுத்திருந்தார்கள். நான் சில வேளை நினைத்தேன், இந்த விவாதம் உடனடியாக நிறுத்திவிட்டு நாங்கள் அம்பாறைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்று மூன்று பிரதேசங்கள் பிரீச் பண்ணப்பட்டிருக்கிறது. ஒன்றுதான் சம்மாந்துறையில் மொரவில் ஆறு, அடுத்தது நைனாக்காடு இறக்காமம் டிஎஸ் டிவிஷனில், அடுத்தது ஒலுவில் அணிக்கட் ஒலுவில். அதன் காரணமாக இப்பொழுது சகல வெள்ளாமைகளும் தண்ணீரால் பரப்பப்பட்டு அடுத்த வெள்ளாமை எங்களுக்கு இந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் உள்ள வெள்ளாமைகள் அழிந்து கொள்ளக்கூடிய நிலைமையில் வருகின்றது. கல்லோய நீர்ப்பாசன திட்டத்தின் அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பிரதேசங்களில் வலதுகரை வாய்க்கால், இடதுகரை வாய்க்கால்களில் வெள்ளக்காலத்தில் நீர் வழிந்தோடும் தடைப்பாடு இருப்பதனால் ஒவ்வொரு வெள்ளக்காலத்திலும் பல்லாயிரக்கணக்கான நெற்காணிகள் பாதிக்கப்பட்டு வருவதனால் அம்பாறை மாவட்டத்தில் பொருளாதாரமாக பாரிய நெருக்கடி. இதை நாங்கள் நிவர்த்தி செய்வதற்கு இந்த கிளீன் srilanka வை உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நான் நம்புகின்றேன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த பியத்திஸாக இருக்கலாம், அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா அபூபக்கராக இருக்கலாம், அல்லது எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் உதுமாலெப்பையா இருக்கலாம், அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் இருக்கலாம். நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை, just give me one more minute, இந்த பிரச்சனையை நாங்கள் உடனடியாக நிவர்த்தி செய்வதற்காக நாங்கள் ஒன்று சேர தயாராக இருக்கின்றோம்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා. කාලය අවසන්.
ஆகவே தயவு செய்து ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அந்த அம்பாறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களுக்கு அதற்கான சகல வசதிகளையும் தருமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். Thank you.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.